2001 உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் குஜராத் பிரச்சனை எப்படி ஏற்பட்டது. நரேந்திர மோடியை உலகமே எதிர்த்தது. ஆனால் சோர் நரேந்திர மோடியை சப்போர்ட் பண்ணார். இவர்தான் வழிகாட்டுவார், இவர்தான் உறுதியானவர், இவர் பேரில் அபாண்டங்கள் கற்பிக்கப்படுகிறது என்பதை தெளிவாக எடுத்து கூறிய ஒரே ஒரு எடிட்டர், ஒரே ஒரு பத்திரிக்கை. நீங்கள் எப்படி அவர் நரேந்திர மோடியை இன்ட்ரடியூஸ் பண்ணாருங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த நெக்டார் டிராப்ஸில். அந்த மாதிரி ஒரு பாரம்பரியம் உள்ள பத்திரிகையை உருவாக்கியது சோ. அந்த பாரம்பரியம் உள்ள ஒரு பத்திரிகை தர்மத்தை உருவாக்கியது சோ. அதை நிர்வகிப்பது என்பது அவ்வளவு சுலபம் அல்ல. ஏனென்றால் இந்த பத்திரிகை என்பது ஒரு தர்மத்தை ஆதரித்து மாத்திரம் இல்லை, அந்த ஆதாரத்தில் மாத்திரம் இல்லை, துணிவான பத்திரிகை. இன்றைக்கு பார்த்தீங்கன்னாக்க 1989 அரசியல் பாருங்க, 1959 20 ஆண்டுகள் கிட்டத்தட்ட காங்கிரஸ் எதிர்ப்பு அரசியல், அதில் பாஜக மையமாக இருந்தது, அதன் மூலமாக காங்கிரஸ் வீழ்ந்தது. அதற்கு பிறகு 15 ஆண்டுகள் பாஜக எதிர்ப்பு அரசியல், அதில் காங்கிரஸ் மையமாக இருந்தது, அதன் மூலமாக காங்கிரஸ் வெற்றி பெற்றது. ஆனால் 2014க்கு அப்புறம் மோடி துவேஷ அரசியல் வந்தது. அந்த துவேஷ அரசியல் இன்று வரைக்கும் வெற்றி பெறவில்லை. காரணம் என்னவென்றால், முன்பெல்லாம் அரசியல் கூட்டணி என்று சேரும் பொழுது அதற்கு ஒரு கொள்கை இருக்கும், அதுக்கு ஒரு தலைவர் இருப்பார், அதுக்கு ஒரு போக்கு இருக்கும். ஏனென்றால் 1980 89 அந்த காலகட்டத்தில் காங்கிரஸ் எதிர்த்து கூட்டணி அமைப்பதில் இதே கம்யூனிஸ்டுகளோட கூட சேர்ந்து, திமுகவோடு சேர்ந்து, அதிமுகவோடு சேர்ந்து, என் டி ராமாராவோட சேர்ந்து கூட்டணி அமைப்பதில் எனக்கும் ஒரு பங்கு இருந்தது. அப்பொழுதெல்லாம் இந்த மாதிரி காழ்ப்புணர்ச்சி கிடையாது. இந்திரா காந்தி எமர்ஜென்சி இம்போஸ் பண்ண போது கூட கொள்கை ரீதியாகத்தான் அவரை எதிர்த்தாங்களே தவிர தனிப்பட்ட முறையில் இந்திரா காந்தியை மோடி பேரில் மண்ணவாரி வீசுவது போல, சேற்றைவாரி வீசுவது போல, அபாண்டங்கள் கூறுவது போல நடந்ததில்லை. இன்றைக்கு அரசியல் எப்படி மாறிவிட்டது என்றால், எதிர்க்கட்சி தலைவர் வெளிநாட்டுக்கு போய் நம்ம நாட்டுக்கு எதிராக பேசுவது மாத்திரமல்லாமல் நம் நாட்டு தேசவிரோத சக்திகளோடு தொடர்பு வைத்து கொண்டு அவர்கள் என்ன பேசுகிறார்களோ அதை இங்கே பேசி, அவர்களுக்கு ஆதரவாக இங்கே பேசி, நம்ம நாட்டினுடைய பங்கு சந்தையில் எந்த அளவுக்கு ஒரு நிலையற்ற நிலைமையை உருவாக்க முடியுமோ அதை செய்து கொண்டு, இது அரசியலை தாண்டி விட்டது. இதெல்லாம் பெரிய சவால்கள். நம்ம அரசாங்கம் மாத்திரமல்ல, பிரதம மந்திரிக்கு நேரடியான சவால்கள். இதற்கு உலக சக்திகள் நம்ம நாட்டுக்கு யார் யார் நம்ம நாட்டில் அவருக்கு எதிராக வேலை செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள். இதை பற்றி பத்திரிகைகள் கண்டுகொள்வதில்லை. அதுவே பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது. பத்திரிகை துறையில் 1975 90 93 வரைக்கும் நான் ரொம்ப தீவிரமாக பத்திரிகை துறையில் அகில இந்திய அளவில் இருந்ததுனால, அந்த காலத்தில் பத்திரிகை என்றால் அதற்கு ஒரு தர்மம், அதற்கு ஒரு வழிமுறை, அதற்கு ஒரு தீர்க்கமான ஒரு எண்ணம் எல்லாம் இருந்தது. இன்றைக்கு பத்திரிகைகள் எல்லாம் அவங்க சொந்த லாபத்துக்காக இருக்கிற ஒரு கருவியாக மாறியதுனால தமிழ்நாட்டில் பார்க்குறோம் என்ன நடக்கிறது அப்படின்னு. ஒரு 2-3 விஷயங்களை மாத்திரம் நான் கூறிவிட்டு, இந்த ஆண்டு ஏன் அவர்களை அழைத்தோம் என்றால், மத்திய அரசு செய்கிற வேலை மாத்திரமல்லாமல் மோடி அரசு எந்த அளவுக்கு இந்த நாட்டை உயர்த்தி இருக்கிறது என்பதை யாராவது ஒரு தீர்க்கமாக பேச வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த முறை நாம் பியூஷ் கோயல் அழைத்தோம். அதே போல தமிழ்நாட்டினுடைய அரசியலை பற்றி விஸ்தாரமாக பேசுவது மாத்திரமல்லாமல் அதற்கு ஒரு கோர்வையாக எப்படி இருந்த தமிழ்நாடு எப்படி மாறி இருக்கிறது என்பதை பேசுவதற்காகத்தான் நாம் பழக்கருப்பாய் அழைச்சோம். அவர் ரொம்ப அழகா, அதாவது உணர்ச்சி பூர்வமாக பேசக்கூடியவர் தான் அவர். ஆனால் இன்றைக்கு அப்படி பேசல. அவர் ஆதாரத்தோட படிப்படியாக சொந்த அனுபவத்தின் மூலமாக, உதாரணத்தின் மூலமாக தமிழ்நாடு எப்படி தலைகீழாகி இருக்கிறது எல்லா விதத்திலையும், நாம் எப்படி அதில் சிக்கி கொண்டிருக்கிறோம், ஒரு சக்கரவியூகத்தில் மாட்டிக்கொண்டிருப்பது போல திராவிடத்தின் கீழ், அதுவும் ஒரு குடும்பத்தின் கீழ் நாம் எப்படி மாட்டிக்கொண்டிருக்கிறோம் என்பதை ரொம்ப அழகாக இங்கே அவர் பேசினார். அதற்கு நன்றி கூறுகிறேன். ஒரு 2-3 விஷயம் மாத்திரம் நான் கூற வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்தபோது, ஸ்டாலின் கட்சியை கையில் எடுத்துக்கொண்ட போது துக்ளக் கூறியது, இவர் அவசியம், திமுகவுக்கு இவர் அவசியம், நாம இவரை எதிர்க்கிறோம், திமுக இந்த தமிழ்நாட்டுக்கு நல்லதல்ல, அது குடும்ப ஆட்சி, வாரிசு ஆட்சி கட்சி, அதன் மூலமாக நம்ம பழகருப்பையா என்னென்ன கூறினாரோ அந்தந்த கஷ்டங்களெல்லாம் தமிழ்நாட்டுக்கு வரும், இங்கு அதிகார துஷ்பிரயோகம் நடக்கும், போலீஸ் அவர்களுக்கு அடிமையாக இருக்கும், அதே மாதிரி பெரிய குற்றங்கள் பரவும், இதெல்லாம் இருக்கு. ஆனால் இவர் பதவிக்கு வந்த பிறகு நாம் சொன்னோம், இது மக்கள் கொடுத்த முடிவு, நாம் எதிர்த்தோம், ஆனால் இது மக்கள் கொடுத்த முடிவு, இவர் நல்லபடியாக நடப்பாரா இல்லையா என்பதை நாம் கண்காணிப்போம். அதில் 3-4 விஷயங்கள் உங்களுக்கு கூற வேண்டியது அவசியம்.
ஒன்று, தமிழ்நாடு அமைதி பூங்கா. இப்படி ஒரு பித்தலாட்ட அரசியல் என்ன நடந்திருக்கு? படுகொலைகள், பெரிய பெரிய மனிதர்கள், தலைவர்கள், யாரை நெருங்க முடியாத அவர்களெல்லாம் நெருங்கி கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆம்ஸ்ட்ராங்காக இருக்கலாம், திருவள்ளி ஜெயக்குமாராக இருக்கலாம். இந்த அண்ணா நகர் கற்பழிப்பு கேஸ் பற்றி படிச்சிருப்பீங்க. உச்ச நீதிமன்றம் போய் அது ஒரு தனி குழு அமைத்து அதில் ஒரு திமுக காரரையும் அவருக்கு உதவிய போலீஸ் அதிகாரியும் கைது பண்ணியிருக்காங்க. அண்ணா நகர் பற்றி இவர் சொன்னார். ஆனால் அதில் முக்கியமான விஷயம் என்னவென்றால், இது ஏதோ ஒரு இரண்டு தவறுகள் குற்றங்கள் பத்திரிகையில் வர மாதிரி நடந்தது மாத்திரமல்ல. இவங்க போலீஸ் ஆண்டுக்கு ஆண்டு 2022 வரைக்கும் இந்த அறிக்கைகள் வந்து கொண்டிருந்தது. அதில் என்ன நிலைமை, அதாவது அதிமுக பீரியட்லேருந்து திமுக பீரியட்லேருந்து 2 ஆண்டுகளில் 3 ஆண்டுகளில் குற்றங்கள் எப்படி அதிகமாக இருக்குங்கிறத மாத்திரம் கூறுகிறேன். ஆதாயத்துக்காக நடந்த குற்றங்கள் 10 முதல் 42% அதிகமாகியது. கூட்டு கொள்ளைகள் 10%, கொலைகள் 50%, கன்னமிட்டு திருட்டு 38%, மற்ற திருட்டுகள் 42%. ஆகவே ஆதாயத்துக்கான குற்றங்கள் கடந்த 2 ஆண்டுகளில் 20லேருந்து 22 வரைக்கும் அதிகமாக இருக்கு. அதே போல கலவரங்கள் 256% அதிகமாக இருக்கிறது. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் 31% அதிகமாக இருக்கிறது. ஆள் கடத்தல் 52% அதிகமாக இருக்கிறது. இதெல்லாம் ஸ்டாலின் அரசினுடைய போலீஸ் அவங்க கொடுத்த அறிக்கையிலிருந்து கிடைத்திருக்கிற விவரங்கள். ஆனால் தமிழ்நாடு அமைதி பூங்கா, குற்றங்கள் குறைந்திருக்கின்றன, ஆனால் குற்றமில்லாத தமிழ்நாட்டை உருவாக்குவோம். பத்திரிகைகள் அப்படியே போடுறாங்க. அவரையோ அல்லது துணை முதல்வரையோ உங்க புள்ளி விவரமே இதை கூறுகிறதே, நீங்க இப்ப தமிழ்நாட்டு அமைதி பூங்கா என்று கூறுகிறீர்களே என்று கேட்கிற அளவுக்கு நம்ம பத்திரிகைகளுக்கு முதுகெலும்பு இல்லை. இது உண்மை. எதிர்கட்சிகள் எந்த அளவுக்கு இந்த புள்ளி விவரங்களை மக்களுக்கு எதிர்த்து கொண்டு போக முடியும் என்று தெரியவில்லை. ஏனென்றால் எதிர்கட்சிகளை சிதறி இருக்கின்றன. அவர்களுக்கு இந்த புள்ளி விவரத்தை எடுத்துக் கொடுப்பவர்கள் யார் என்று கூட சொல்ல முடியவில்லை. ஏனென்றால் பத்திரிகைகள் தான் இதை செய்ய வேண்டும். இன்னொன்று, சோ எப்பவுமே கூறுவார், திமுக என்றால் அராஜகம், திமுக என்றால் கொலை கொள்ளை, திமுக என்றால் எல்லா விதமான குற்றங்களும் அதிகமாகும், அதனால திமுகவுக்கும் குற்றத்துக்கும் பெரிய நெருங்கிய உறவு இருக்கு என்று கூறுவார். இதை நான் 2001 இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து இந்த தரம் தான் பார்த்தேன். எப்பப்பெல்லாம் திமுக ஆட்சியில் இருக்கிறதோ அப்பொழுதெல்லாம் குற்றங்கள் அதிகமாக இருக்கிறது. 1, 2%, 5%, 10% கிடையாது, 2 மடங்கு.
அதே அதிமுக ஆட்சிக்கு வரும்போது அது குறையும், திமுக ஆட்சி வரும்போது மதியம் அதிகமாகும். குற்றங்களுக்கும் ஒரு கட்சிக்கும் தொடர்பு இருக்கு அப்படிங்கிறத சோ கூறியதை நான் புள்ளி விவரங்கள் மூலமாக கண்டேன். அடுத்தது இந்த போதைப் பொருள்கள். போதையில்லா தமிழகத்தை உருவாக்குவோம் என்று இன்னொரு பித்தலாட்டம். ஆனால் இந்த இவர் கைதானார் ஜாபர் சாதிக், அதை பற்றி யாருக்குமே விவரம் அதிகமாக தெரியல, அதோட மறந்துட்டாங்க. அதில் முக்கியம் என்னவென்றால், அது ஏதோ குஜராத்திலேருந்து அது தமிழ்நாட்டுக்கு வந்தது அப்படிங்கிற மாதிரி நம்ம தங்கம் தென்னரசு பேசினார். ஆனால் நார்கோட்டிக் கண்ட்ரோல் பியூரோ இதை பற்றி ரிப்போர்ட் அனுப்பிச்சிருக்காங்க. மணிப்பூர்லேருந்து நேரடியாக தூத்துக்குடி ராமேஸ்வரத்துக்கு வந்து இங்கேருந்து அது அந்த மெத்தபெட்டமின் அது வந்து மணிப்பூரில் ஒரு கிலோ 50,000 ரூபா, இங்கே ஒரு கிலோ 7 லட்சம் ரூபா. அதே இலங்கைக்கு கொண்டு போனால் 5 கோடி, ஆஸ்திரேலியாவுக்கு கொண்டு போனால் 10 கோடி. எந்த அளவுக்கு லாபம் இருக்கிறது? அந்த லாபத்தை தமிழ்நாட்டில் சம்பாதிக்கிறதுக்கு ஒரு பெரிய கும்பல் உருவாகி இருக்கிறது. அதை முதல்ல LTTE நடத்தினாங்க. LTTE அழிந்து போன பிறகு அதை கையில் எடுத்திருப்பது இஸ்லாமிய தீவிரவாதிகள். அவர்கள் மூலமாகத்தான் இது நடக்கிறது. எந்த அளவுக்கு ஆபத்தான விஷயம். ஸோ ஜாஃபர் சாதிக் என்பது ஒரு தனி நபர் அல்ல, ஒரு பெரிய கூட்டம். உலக அளவில் இந்த போதை கடத்தல் செய்கிற ஒரு கூட்டத்தினுடைய முக்கியமான இடமாக தமிழ்நாடு உருவாகி இருக்கிறது. ஆனால் அந்த வழக்கை பற்றி நாம் என்ன, அது என்ன நடந்ததுன்னு கூட யாருக்கும் தெரியாது. எதிர்கட்சிகள் கூட இதை பற்றி கேட்கல, பத்திரிகைகள் கேட்கல. இது ஏதோ ஒரு தனி கேஸாக மாத்திரம் நாம் பார்க்குறோம். போதையில்லா தமிழகம் என்பது அடுத்த பித்தலாட்டம்.